சார் வணக்கம் சார். டாடா இண்டிகா நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. இந்த பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். இந்த வண்டி ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி சார். புது வண்டி எப்படி இருக்குமோ அதே கண்டிஷனில் இந்த வண்டி இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் டிடிஐ வண்டி, ஓன் போர்டு வண்டி, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்கும். குவாலிட்டி பாருங்கள். குவாலிட்டி வைஸ் ஷோரூமில் நீங்கள் வண்டி எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும் சார். வீடியோலேயே பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஏசி கூலிங் நல்ல கண்டிஷனில் இருக்கும். தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Up to date customer quality வண்டி. லெதர் சீட் கவரோட உள்ளே பாருங்கள், இன்டீரியர் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஓன் போர்டு. இதில் நியூ ஷேப் வந்துடும். ஜியோசோனிக் செட்டு போட்டிருப்பாங்க சார். லெதர் சீட் கவர் இருக்கும் சார் வண்டியில். தெளிவான வண்டி. இன்றைக்கி சில்வர் கலர் வண்டி மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப ரேரு தான். வண்டி குவாலிட்டியான வண்டி. வீடியோ போட்டோமோ அடுத்த ஒன் ஹவர்லேயே சோல்ட் அவுட் ஆகிடும். இந்த வண்டி இருக்கிற கண்டிஷனுக்கு இன்னும் ரெண்டு மூணு வருஷம் நீங்கள் கை வைக்காமல் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஆயில் புகைலாம் எதுவுமே தள்ளாது சார். தெளிவான வண்டி சார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், செகண்ட் ஓனர், வெறும் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக கிடைக்கும் சார். ஏன்னா இந்த வண்டி குவாலிட்டி சார். குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு அப்படியே இருக்கும் சார். புது வண்டி எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்தளவுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பாருங்கள், ஓன் போர்டுக்கு மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டேரிங் வரும். கிலோமீட்டர்லேருந்து எல்லாமே காட்டுறேன் பாருங்கள், தெளிவாக இருக்கும் சார். ஏசி கூலிங்கெல்லாம் அருமையாக இருக்கும். ஒரு டூல் கலர் இன்டீரியர் வந்துடும். டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். இண்டிகாவை பொறுத்த வரைக்கும் மைலேஜ் தான் சார். தாராளமாக அந்த வண்டி ஏசி போட்டிங்கன்னா கூட இருபத்தி ரெண்டு சாலிடாக மைலேஜ் கிடைக்கும். ஏசி போடாமல் லாங்கில் கொண்டு போகும்போது இருபத்தி மூணு இருபத்தி நாலு கிடைக்கும் சார். சிட்டியில் ஓட்டினா கூட இருபது பதினெட்டு சாலிடாக கிடைக்கும் சார். அந்த அளவுக்கு இண்டிகாவை நிறைய கஸ்டமர் லைக் பண்ணி எடுக்கக்கூடிய வண்டி. இந்த வண்டி நம்ம கம்பெனிக்கு வந்துருச்சு, அவைலபிள் தான். இந்த வண்டி வேணுன்றவங்க கீழே நம்பர் கொடுக்குறேன், கனெக்ட் பண்ணுங்கள். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு Abi Cars. நன்றி, வணக்கம்.